Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பராக நல்ல மொறு மொறுப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 சின்ன உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி தோல் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துப்போம். இந்த மேஷ் இல்லைன்னா ஃபோர்க் ஏதாவது வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மேஷ் பண்ணிப்போம். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஸ்நாக்ஸ் செய்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கோட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 1/2 ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலை, 1/2 கப் கார்ன்ஃப்ளவர். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஏதாவது சேர்த்துட்டிங்கன்னா ஒழுங்காக வந்து வராது. நான் சூடாக இருக்கனால ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையினால் கூட நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். ஒட்டாமல் வர்றதுக்காக நல்லா வந்து தேய்ச்சி வந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுப்போம். சப்பாத்தி கிட்ட அதெல்லாம் வச்சு தேய்க்கணும் அவசியம் இல்லை. கையினாலே நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும் அவசியம் இல்லை. ரொம்ப கனமாகவும் தேய்ச்சிட வேண்டாம். மீடியம் சைஸில் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஈவனாக எல்லா சைடும் ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம தட்டி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப மெல்லிசாகவும் இல்லை, ரொம்ப கனமாகவும் இல்லை. இப்போ இந்த மாதிரி ஏதாவது மூடி வந்து ஏதாவது எடுத்துக்கோங்க. இல்லை குக்கி கிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிப்போம். நீங்கள் எந்த ஷேப்பில் எந்த சைஸ்லனாலுமே கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நைஃப் வச்சு கூட சும்மா சாதாரணமாக ரஃப்பாக கூட ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எதனாலும் கூட கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இது கட் பண்ணிகிட்ருக்கிற அந்த கேப்லேயே வந்துட்டு நம்ம எண்ணெயை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தட்டி ரெடியாக பொரிக்கிறது கரெக்டாக வந்துருக்கும். இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு காயின்ஸ் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கனத்தில் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வேணாம், ரொம்ப கனமாகவும் வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடையில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கு. நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க.
வேக வச்சுட்டு உருளைக்கிழங்குனா ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா மொறு மொறுப்பாக வந்தால் மட்டும் போதும். நீங்கள் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு எல்லாமே எண்ணெயில் நல்லா பிரிஞ்சிரும். நல்லா வந்து எண்ணெயும் குடிக்கும். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்ட உடனே பபிள்ஸ் வந்து வரணும். இந்த அளவுக்கு சூடு வந்து இருக்கணும். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். போட்ட உடனே பரட்டி போட்டுறாதீங்க. கொஞ்சம் வெந்து இந்த மாதிரி மேலே கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம். ஆயில் இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். போட்ட உடனே பரட்டி போட்டுற வேண்டாம். ஒரு சைடு கொஞ்சம் வெந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக வந்து பரட்டி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தை செஞ்சாலும் அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. எல்லாத்தையுமே பரட்டி போட்டாச்சு. பின் சைடு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் தட்டி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு டொமேட்டோ கெச்சப் போட்டு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் உடனே செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.